Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தடுமாற்றத்தில் இந்திய பங்குச் சந்தைகள் பெருசாக வந்து ஒரு மேலேயும் போக மாட்டுது, கீழேயும் வர மாட்டுது. ஒரு ரேஞ்சு பவுண்டாக வந்து லாஸ்ட்டு வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. வெள்ளிக்கிழமை கூட வந்து ஒரு ஐம்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தஞ்சி அறநூற்றி தொண்ணூறில் முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது என்ன, பட்ஜெட் எதிர்பார்த்தோம், பட்ஜெட்டும் வந்துருச்சு. அடுத்தது வந்து ஆர்பிஐ மீட் அதுவும் வந்துருச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரிஃபும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துருச்சு. இது எல்லாமே வந்துருச்சு. கம்பெனியினுடைய கியூ த்ரீ ரிசல்ட் எல்லாமே வந்து வந்துருச்சு. பட் இருந்தாலும் market இல் வந்து ஒரு profit புக்கிங் தான் ரிமைனிங் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. ஏன்னா பட்ஜெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரேடர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்டிடி டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆர்பிஐ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலிசி ரேட் வந்து கிரெடிட் பாலிசி ரேட்டை வந்து அன்சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. யூரோப் டேரிஃப் வந்து அதை சாரி அந்த யூஎஸ் டேரிஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி அதுவும் நியூஸு வந்துருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா பட்ஜெட் டைமில் நிஃப்டி வந்து இருபத்தி நாலு ஐநூற்றி எண்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துச்சு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேரிஃபும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ் வந்து டேரிஃபும் வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த ஒரு கேப் அப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு கேப் அப் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல அதாவது இருபத்தையாயிரத்தில் இருபத்தையாயிரத்தி எண்பதில் க்ளோஸ் ஆன market வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்ஜெட்டுக்கு அடுத்த நாள் அந்த டேரிஃப் ரெடியூஸ் ஆனவொன்னே பார்த்திங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. நியரஸ்ட்டாக வந்து அதனுடைய லைஃப் டைம் ஹை கிட்ட ஓப்பன் ஆகி அங்கே வந்து இங்கே எடுத்த பையர்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு நியரஸ்ட்டாக கேப் அப் வந்து லைஃப் டைம் கேப் அப் கிட்ட வரவும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஆரம்பிச்சது. இன்னமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா market இல் வந்து ஒரு செல்லிங்கில் தான் இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே. இப்போ அடுத்து நிஃப்டின்னு வந்து நல்லா பாசிட்டிவ் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு எட்நூறு எட்நூற்றி இருபதுக்கு மேலே market வந்து க்ளோஸ் வைக்கணும். நல்லாவே இருபத்தஞ்சி எட்நூறுக்கு மேலே க்ளோஸ் வச்சா தான் அது வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தாறாயிரம் இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது அதனுடைய நியூ ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இந்த சார்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து நிஃப்டியினுடைய டே கேண்டில் சார்ட்டு. இது வந்து பட்ஜெட் டேக்கான கேண்டில். இது பட்ஜெட்டுக்கு அடுத்த நாள். இது வந்து பட்ஜெட் வந்து டேரிஃப் யூஎஸ் டேரிஃப் வந்தவொடனே இந்த ஒரு பெரிய கேப் அப், இந்த கேப் அப்பில் விழுந்த செல்லிங் தான் market வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஹை போக முடியாமல் திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப லோ வந்துட்டு தான் திரும்ப வந்து கீழே லோவை தான் உடச்சி வந்து க்ளோஸ் வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதனுடைய கண்டினியூட்டி இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுமா? இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இருந்து இவ்வளோ தூரம் ஒரு தௌசண்ட் இப்போ இந்த கேப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில் பண்ணுமா? இந்த கேப்பை ஃபில் பண்ணி இன்னும் market வந்து கீழே வரதுக்கான சான்சஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே திரும்ப வந்துட்டு தான் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து market மேலே வருமா அப்படிங்கிறத இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தினுடைய கேள்விக்குறி. ஏன்னா இந்த இருபத்தஞ்சி எட்நூற்றி இருபதுக்கு மேலே market வந்து க்ளோஸ் வைக்கல, இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் வைக்கல அப்படின்னா market வந்து ரிமைனிங் வந்து இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிவிட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்து வர market திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எட்நூற்றி இருபது இதெல்லாம் உடச்சி மேலே போனால் தான் ரிமைனிங் வந்து நல்லாவே மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் ஆகும்போது செல்லிங் தான் வருது, ஒரு பையிங் வர மாட்டுது. இப்போ திரும்ப மண்டேக்கான மார்க்கெட்லேயும் திரும்ப ரைஸ் ஆகும்போது, அதாவது இந்த இருபத்தி அஞ்சு அறநூற்றி எண்பது, இருபத்தஞ்சி நானூற்றி எண்பது, இருபத்தஞ்சி ஐநூற்றி எண்பது இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிஃப்டிக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக தான் இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் சப்போர்ட் எடுத்து market வந்து மேலே திரும்ப அந்த நியரஸ்ட்டாக எழுநூ எழுநூற்றி நாற்பது எட்நூறு ரேஞ்ச் வரைக்கும் வருது. பட் இருந்தாலும் அதுக்கு மேலே மார்க்கெட்டால் க்ளோஸ் பண்ண முடியல. இப்போ இப்போ ஸ்லோவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் லோவை உடச்சி உடச்சி இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் market வந்து மேலே வந்துட்டு இருக்கிறதுனால திரும்பவும் இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குது. இந்த லெவல்ஸ் அதாவது இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி நாற்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே இருக்குது. முந்நூற்றி நாற்பது இரநூத்தி நாற்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே இருக்குது. இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்துச்சு அப்படின்னா திரும்ப மேலே வரும். அப்படி இந்த இடத்துலையும் சப்போர்ட் எடுக்கல அப்படின்னா திரும்ப வந்து ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தி அஞ்சு எட்நூற்றி இருபதுக்கு மேலே க்ளோஸ் ஆகலை அப்படின்னா அடுத்தடுத்து இது வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இதுதான் நிஃப்டினுடைய கம்மிங் டேஸ்க்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.